Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நமது ராசிக்கு மட்டும்தாங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம ராசி பலன்களை தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஸோ சுட சுட நமது ராசி பலன்களுடைய தினசரி வீடியோக்கள் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்கள் கிடைக்கிறதுக்கு இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி. இன்றைய தினம் வியாழக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்புலாம் இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மூன்றாம் இடத்துல செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில ராகு சுக்கிரன் சூரியன் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 11 இடத்திற்கு அதிபதியானவர் உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. சுக்கிர பகவான் உச்சம், மேலும் புதன் பகவான் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய நீச்சமங்க ராஜயோகம் என அனைத்துமே இன்னைக்கு சிறப்பாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. ராசி அதிபதி குரு ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுக்கு சிறப்பான வகையில ராசியை பார்த்து கொண்டுள்ள யோகம் இருக்கிறதுனால இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில புதிய ஆசைகள் நிறைய உருவாகக்கூடிய ஒரு நாளுங்க. எந்தெந்த வகையில உங்களுக்கு ஆசைகள் பிறக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது நீங்க வந்து திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை வந்து உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ நடத்தி முடிக்கணுங்கிற ஒரு வேகத்தை நீங்க ஆசையை மனதில் அதிகரித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க. அதை நீங்க சிறப்பாக இன்றைய தினம் ஏற்பாடு செய்யலாங்க. சுபகாரிய ஏற்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு விரைவிலேயே நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். அதனால் இன்னைக்கு நீங்க பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிங்க. சுபகாரியங்கள் உங்க வீட்டில் விரைவிலேயே கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க நண்பர்களே. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா வியாபாரத்தை பெருசா நீங்க மாற்ற முடியும். அபிவிருத்தி பண்றதுக்கான சூழல் உங்களுக்கு வியாபார ரீதியாக சூப்பராக இருக்குங்க. அதனால இந்த தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். தாராளமாக உங்க வியாபாரம் குறித்த நிறைய ஐடியாக்களை இன்னைக்கு நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கும் இன்னைக்கு உங்க காரியங்களை மிக துரிதமாக செய்து முடிப்பீங்க. அதனால காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். இந்த தினம் உங்களது காரிய வேகம் காரணமாக பல வேலைகளை வந்து சீக்கிரமாக முடிச்சிருக்கக்கூடிய நல்ல ஓய்வு உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த தினம் உங்க பிள்ளைகளுக்கு உங்கள் மூலமாக அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. உங்க பிள்ளைகளுடைய கல்வி முன்னேற்றம் வேற லெவலில் பெருகும். அதற்கு நீங்கள் வந்து சிறப்பான வழிமுறைகளை உருவாக்கி தரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடு எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உடல்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள், ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே இன்றைய தினம் உங்களுக்கு நல்லா நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பிரச்சனைகள் தீரும். உடல் தொந்தரவுகள் மறையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக இந்த கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருந்திருந்தா அந்த மாதிரி பிரச்சனைகள் இப்பொழுது குறையக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க.
குடும்பத்தில் எல்லாருமே அமைதியாக இருப்பாங்க. சண்டை சச்சரவுகள் இல்லாத குடும்ப அமைதியான ஒரு ஒற்றுமையான ஒரு குடும்ப வாழ்க்கை இந்த தினம் உங்களுக்கு காத்திருக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திடீர்னு சில பண வரவுகளும் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். அப்படி தன வரவுகள் திடீர்னு கிடைக்கிறதுனால உங்களுக்கு நெருக்கடிகள் குறையக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. உங்க ரெகுலரான பழக்க வழக்கங்களை நீங்க சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் கல்வி முன்னேற்றம் சூப்பராக இருக்குங்க. மாணவர்கள் இன்றைய தினம் கல்வியில புதிதாக ஆர்வம் ஏற்படுத்தி கொண்டு இன்றைய தினம் சிறப்பான வகையில் படிப்பாங்க. நல்ல மதிப்பெண்கள் முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகளை பெறக்கூடிய நல்ல உயர்வான மதிப்பெண்களை பெறக்கூடிய யோகம் இப்போ சூப்பராக இருக்குங்க. அதனால மாணவர்கள் எக்ஸாம்ஸ்க்கு இப்போ ப்ரிப்பேர் ஆகலாங்க. நீங்கள் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கூட வாங்க முடியும். அந்த மாதிரி அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை மாணவர்களுக்கு இருக்குதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களை நல்ல நிலைக்கு உயர்த்தக்கூடிய வகையில சில சுய மேம்பாட்டு திட்டங்களை வந்து நீங்க செய்யறதுக்கான ஒரு வழிமுறைகளை உருவாக்கி கொள்ளுங்கள். உங்க சுய மேம்பாட்டுக்கு என்ன முடியுமோ அந்த வகையில நிறைய திட்டங்களை உருவாக்கி நீங்க உங்க சக்தியை அதில் செலவிடுங்க. நல்ல ஒரு வளர்ச்சிகரமான சூழ்நிலை உங்களுக்கு வேற லெவலில் பெறுவீங்க. ஒரு புதிய பாதை உங்களுக்குன்னு தனியாக நீங்க வந்து இந்த தினம் வடிவமைத்துக் கொள்ள முடியும். அந்த மாதிரியான ஒரு நல்ல விஷன் இன்னைக்கு உங்களுக்கு அது இருக்குங்க. புதிய பாதை உங்களுக்கு புலப்படக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய ஆசைகள் பெரும்பாலான நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாங்க. குடும்பத்து உறுப்பினர்களுடைய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு குடும்ப உறுப்பினர்களுடைய குறைகளை தீர்க்க நீங்க முன் வருவீங்க. அதனால குடும்ப ஒற்றுமையும் பலமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடன் இன்றைய தினம் நீங்கள் என்ன ஒரு ஒளிவு மறைவு இல்லாத காதல் வாழ்க்கையை நீங்க வந்து அனுபவிக்கணும்னாலும் சரிங்க, உங்க ரகசியங்களை இன்னைக்கு நீங்க ஷேர் பண்ணிக்க வேண்டாம். இல்லைங்க என் லவ்வர்ட்ட நான் எதுவுமே மறைக்க மாட்டேன், ஓப்பனாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க ரகசியங்களை நீங்க ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அதனால சில பிரச்சனைகள் வரலாங்க. அதனால உங்களுடைய அந்தரங்க உணர்வுகள் ரகசியங்களை வந்து இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த காதலரிடம் நீங்க ஷேர் பண்றதுக்கு உகந்த ஒரு தருணம் அல்ல இது. அதனால அதை நீங்க செய்யாம இருக்கிறது நல்லது நண்பர்களே. குடும்பத்தோட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதிகமான ரிலாக்ஸேஷன் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த தினம் உங்க பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு பொருளாதார நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக வலுவாக காணப்படுது நண்பர்களே. உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவுகள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது வலுவாக இருக்குது. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்கள் மூலமாக உங்க குழந்தைகளுக்கும் நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. நீங்கள் பிசினஸ் ரீதியாக அல்லது அலுவலக பணிகள் ரீதியாக ஏதாவது முக்கியமான சில ஒப்பந்தங்களை வந்து கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா அந்த ஆவணங்களை வந்து நீங்க சட்ட ரீதியான ஆவணங்கள் எல்லாத்தையும் படித்து பார்த்து கையெழுத்து போடணும். நீங்க பாட்டுல கண்ணை மூடிட்டு கையெழுத்து போடக்கூடாதுங்க. இது இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லதுங்க நண்பர்களே. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப வேகமாக நேரம் வந்து போயிட்டே இருக்கும். அதனால நீங்க நேர மேலாண்மையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்க எந்த அளவுக்கு சிறப்பான வகையில் நேர மேலாண்மையுடன் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுதுங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் விலைமதிப்பற்ற நேரத்தை சரியான முறையில் நீங்க யூஸ் பண்ணிக்கணும். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை கைமீறி போகாம நீங்க பாத்துக்கிறது ரொம்ப அவசியங்க. உங்க மனக்குறந்த உங்க வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை, கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய சிறந்த சூழ்நிலை இருக்குங்க. ஆனா சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து வாக்குவாதங்கள் ஏற்பட்டால் அதெல்லாம் நீங்க அப்பப்போ ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சுக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணுங்க. வளர்த்திட்டே போகக்கூடாதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் மூலம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்று தினம் உங்களுக்கு வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றகரமான பாதை உருவாகுங்க. சின்னதாக இருக்கக்கூடிய தொழில் வந்து பெருசாக உங்களால் அபிவிருத்தி பண்ண முடியும். அந்த மாதிரி நல்ல சூழல் இருக்கிறது. உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் வேகம் கொடுங்க. மிக வேகமாக உங்கள் பணிகளெல்லாம் முடித்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். துரிதமான நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்குங்க. மேலும் சாதகமான நல்ல அபிவிருத்தியான சூழ்நிலையும் ஏற்படும். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கை துணையோட இன்னைக்கு நீங்கி விடுங்க. கருத்து வேறுபாடு மனஸ்தாபங்களை நீங்கக்கூடியதாகவும் இருக்குங்க. மேலும் உடல் தொந்தரவுகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக குறைந்து விடும். அதனால ஆரோக்கியம் சீராகும். கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து உத்திராடம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு புதிதாக ஆசைகள் நிறைய இன்னைக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய அந்த இழுபறியான சூழல் எல்லாம் மறைந்து விடுங்க. உங்களுக்கு பெண்டிங்கான ஒரு பணமெல்லாம் இன்னைக்கு கைக்கு வந்து சேரும். அதனால மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்க ரெகுலரான சில பழக்க வழக்கங்கள்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.